பாத்திரம் சூடானதும் ஒரு கொஞ்சம் எண்ணெயை வந்து ஒரு கப் எண்ணெயை அதில் ஊற்றிக்குங்க. அப்புறம் தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை இலை இது எல்லாத்தையும் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க இதில். அது நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்தவுடனே அது கூட நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கணும். வெங்காயத்தோடு நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். பச்சை மிளகாவோட காரம் வந்து நல்ல சுவையை நமக்கு கொடுக்கும். அப்புறம் சிறிதளவு உப்பு, தேவையான அளவு உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணி போட்டுங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. அதனால் நான் வந்து ஒரு ஸ்லை ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தலையையும் சேர்த்து நல்லா வதக்குறேன். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசியணும். அப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் டர்மரிக் பவுடர், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கில் நீங்கள் சேர்த்துக்குங்க. இது வந்து தனி மிளகாத்தூளுன்றதுனால நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு அதிகம், காரம் அதிகமாக தேவைன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த மசாலா வந்து கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக லேசாக தண்ணி தே ஊற்றி நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்புலையே இதாகிற மாதிரி வச்சுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகும். அப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணோன்னா இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கலந்து விட்டுட்டே இருங்க. அப்புறம் இதை கொஞ்ச நேரம் மூடி அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மீதி இருக்கிற தக்காளி எல்லாம் நல்லா மசிச்சு விடணும். அப்புறம் தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து சேர்த்துட்டு மூடி வச்சிடணும். நம்ம அப்புறம் சைட் பை சைடு என்ன பண்ணணும், பக்கோடா குழம்புக்கு தேவையான பொருளை வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு கப் நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் கடலை மாவு கூட கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. அப்புறம் ஒரு ஜீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுங்க. அப்புறமா தனியாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுங்க. அப்புறம் உப்பு போடுங்க. அவ்வளோதான். இது போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெ தெளித்து பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் வந்து பக்கோடா வந்து உங்களுக்கு கெட்டிமாக வரும். இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயை சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதும் இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பக்கோடா வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம தெளித்து தெளித்து பிசையணும். மொத்தமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா பக்கோடா வந்து